ஹரி ஓம். ஸ்ரீமத் பாகவதம் ஐந்தாவது அத்தியாயம் பார்க்குறோம். ஸ்ரீமத் பாகவதத்தில் ஆறாவது ஸ்கந்தத்தில் ஐந்தாவது அத்தியாயம் பார்க்குறோம். இதில் என்ன நம்ம முடித்தோம்னா, தக்ஷனுக்கு பகவான் வந்து அனுகிரகம் பண்ணதோடு முடித்தோம். நான் ஐந்தாவதுல சொல்கிற ஸ்ரீ சுகவாச்ச தக்ஷ பிரஜாபதிக்கு ரொம்பவும் சக்தி கிடைத்தது. அவர் அசிக்னிங்கிற பெண்ணை மணந்து கொள்ள சொன்னது போலே மணந்து கொண்டு ஹரியஸ் அவர்கள்ன்ற ஹரியஸ்வஸ் சக்ஞானாயுதம் அயுதம் பதினாய பதினாயிரம் குழந்தைகளை தோற்றுவித்தார், பெற்றெடுத்து கொண்டார். புத்ராஜன புத்ரா ந ஜன ஜனயத்து விபுகோ அப்படின்னு சொன்னார். அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்னா ஆபிரத்துக்கு அவர் அவரும் வந்து தர்மசீலாஸ்தி, தர்ம நெறியை பாலனம் செய்து செய்து கொண்டவர்கள். அவர்கள் வந்து பித்ரா புரோக்தா, பித்ராவான தக்ஷன் சொல்படி அவர்கள் பிரஜாசர்கே பிரதீச்சம் பிரயுர் திசம் பிரதீச்சம் மேற்கு திசையை நோக்கி சென்றார்கள். அங்கு தபசை செய்வதற்காக. மேற்கு பக்கத்தில் தத்ர நாராயண சரசு தீர்த்தம், நாராயண சரசு சிந்து நதியும் சமுத்திரமும் சேருகின்ற நாராயண சரசுங்கிற பெரிய தடாகத்தில் அங்கு அவர்கள் தபசு செல்ல செய்ய சென்றார்கள். அப்ப இது ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு அத்தியாயம். அதாவது அப்பாவினுடைய பேச்சை கேட்டு குழந்தைகள் வந்து தபசு செய்யறதுக்கு போயிருக்கா, சரியா? அப்போ அந்த காட்சியை தான் இங்க வந்து அவர் சொல்ல வர. இந்த இடத்துல எப்படின்னா, இந்த நாராயண சரசு உங்களுக்கு ஞாபகம் இருக்கு. இதற்கு முன்னாடி பிரச்சேதஸ் வந்து அவர்களும் தபசு இருந்தார்கள் இல்லையா? இப்ப நாராயண சரசுல ஹரியவஸ்துகள் வந்து தபசு இருக்கா, அவளுடைய மனசெல்லாம் சுத்தமா இருக்கான். விநீர்தூத மலாசயாக தர்மே பாரமஹம்சேச்ச புரோத்பந்தன மத மதோப்யுத்த. அவர்கள் வந்து நிவர்த்தி நெறியில, அப்படி நிவர்த்தி பிரவர்த்தின்னு சொல்றோம் இல்லையா, நிவர்த்தி யோகா நெறியில் யோக மார்க்கத்தில் அவர்கள் ஈடுபாடு ப கொண்டு அப்படியே தபசெல்லாம் பண்றா. பண்ணும் பொழுது நாரத மகரிஷி அங்க வரா. வந்துட்டு உவாச்ச சாத ஹரியவஸ்வாக கதம் சக்ஷத வை பிரஜாக, நீங்கள் பிரஜாபதியா இருந்தா என்னத்துக்கு என்னத்துக்கு நீங்க அதிருஷ்டவான் தம்புவோ புயூயம், நீங்க என்ன பார்த்திருக்கீங்களா? நான் இந்த பூ பூமியினுடைய முடிவை பார்த்திருக்கிறீர்கள், பார்த்து கொண்டு இருக்கின்றீர்களா, பார்த்திருக்கிறீர்களா? எப்படி பிரஜா சிருஷ்டியெல்லாம் பண்ண போறீங்க? யூயம் பாலிஷா, பரிதாபமா இருக்கு உங்களை பார்த்தா, பாலிஷமா இருக்கு. அதாவது ஏ ஒரு குழந்தைத்தனமாக இருக்கின்றதுன்னு சொல்லுவாள்ல, அதை மாதிரி நீங்கெல்லாம் எப்படி வந்து பிரஜா சிருஷ்டி பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ததைக புருஷம் ராஷ்டிரம் பிலம் சாத்ருஷ்ட நிர்கமம்னு இப்போ எட்டும் ஒன்பது ஸ்லோகங்கள்ல ஒரு சாங்கேத்தமா, அதாவது ஒரு மாதிரி என்னது அது கூட்டமா சொல்றார், கூட்டமா சொல்றார். இது எப்படின்னா நம்ம வந்து இதுக்கு முன்னாடியும் பார்த்துருக்கோம். புரஞ்சனோ பாக்கியானம் ஞாபகம் இருக்கா? அதுல நம்ம பார்த்துருக்கோம், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் இல்லையா? அதுல சொன்ன மாதிரி ஒன்பது வாயில்கள், ப பத்து படை காவலர்கள் எப்பொழுதுமே அந்த பெண் கூட இருந்தா புரஞ்சனி கூடன்னு. அதே போல சாங்கேதமா ஒரு விஷயம் சொல்றார் ஏழு எட்டு ஒன்பதுல. ததைக புருஷம் ராஷ்டிரம் பிலம் சாந்திருஷ்ட நிர்கமம் பகுரூபாம் ஸ்ரீயம் சாபி புமாம்சாம் பும்சச்சலீபதிம்னு அவர் வந்து ஒரு விஷயத்த சொல்றார். ஒரு தேசம் இருந்தது, அதுல ஒரு புருஷன் இருந்தா, அங்க ஒரு பிலம், பிலம்னா தெரியும் இல்லையா, ஒரு பொந்து மாதிரி குகை, அதுலேருந்து வெளியில வரத்துக்கு வாசல் கிடையாது. அங்க ஒரு பெண் இருந்தா, அவள் பல வேடமும் அணிபவள். அவர் வந்து அங்க ஒரு மனிதன் இருந்தான், அங்க ஒரு நதி இருந்தது, அது முன்னா முன்னாடியும் பின்னாடியும் பாயும். அங்க ஒரு வீடு இருந்தது, அங்க இருபத்தஞ்சு, அது இருபத்தஞ்சு பொருட்களால் கட்டப்பட்டது. இப்பயும் உங்களுக்கு கொஞ்சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இருபத்தஞ்சுன்னு ஒண்ணு. அங்க ஒரு ஹம்ச பறவை இருக்கு, ஆஹ் சக்கரமோ கத்தியோ வஜ்ரத்தினாலேயோ ஆக்கி ஆகியது. அது எப்பயுமே தன்னை சுற்றி கொண்டிருக்கும், தன்னையே தானாகவே சுற்றி இருக்கும் ஹம்ச பறவை சொல்லின்னு இருக்கார். அப்படி ஒளிவு முறையாக சொல்லிட்டு இந்த ஒன்பது விஷயத்தினோட உண்மையை கண்டறிந்தன்னா நீங்க அப்பா சொன்ன மாதிரி படைப்பை எப்படி செய்ய போறீங்க, இது என்னன்னு தெரிஞ்சுட்டேன்னா நீங்க படைப்பு தொழிலே செய்ய மாட்டீர்கள் நம்மனு சுகர் சொல்றார். ஹரியஸ்வர்கள் இதை கேட்ட உடனே அவன் புத்திசாலி, இது விடுகதை மாதிரி ஒன்று சொல்லிட்டார் இவர். உடனே அவள்லாம் அதை ஆராய்ஞ்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாளாம். பூஹு கஷேத்திரம் ஜீவ சம்யுக்தம் எதனா எதனாதி நிஜபந்தனம். ம் அவர் சொன்னார் பூஹு, பூஹுங்கிறது இந்த சரீரம், அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது கர்மேந்திரியம் ஐந்து, ஞானேந்திரியம் ஐந்து, பிராணன் ஐந்து, அந்த கரணம் நாலு ஆச்சா. அப்புறம் வந்து அந்த இதை கட்டி போடுகின்ற, அதாவது ஆன்மாவை கட்டி போடுகின்ற அந்த சரீரமாக அதை வைத்து கொண்டிருக்கின்றோம். இப்போ இதுல வந்து இதுல என்னத்துக்கு மனசை நம்ம செலுத்தணும்? ஏக புருஷம் அப்படின்னு ஒண்ணு சொன்னார், ஒரு மனிதன். அப்போ ஈஸ்வரன் ஒருத்தர் தான். நம்ம பார்க்குற அந்த மூன்று நிலைகள் இருக்கே, சுஷுப்தி, ஜாகிரது, சொப்ன, சுஷுப்தி, ஜாகிரதுன்னு மூன்று நிலை, விழிப்பு, கனவு, தூக்கம்னு. அதுல அந்த மூன்று நிலைகள் மற்றும் அதையும் தாண்டி நிற்கின்றவர் இவர், சாட்சியா நிற்கவர் யாரு? பகவான். ஏக ஏவேஸ்வரஸ்துரியோ பகவான் சுவாஸ்ரய பரஹ. பகவான் அந்த பரமாத்மா தான் ஏக புருஷன், மாயையை கடந்தவர் இல்லையா? அப்போ இதை வந்து இவர் இவர் இந்த ஜீவன் என்ன பண்ண என்ன பயனுக்காக இது பண்ணிட்டு இருக்கு இதெல்லாம்? அதாவது பிரஜா உற்பத்தி செய்ய போகின்ற ஆஹ் தக்ஷனுடைய புத்திரர்களிடத்தில் கொடுத்த கேள்விகளுக்கு, அதாவது இலைமறைவு காய்மறைவாக செய்ய சொன்ன ஒரு விடுகதைக்கு அவர்கள் ஸ்வயம் ஆலோசித்து ஒன்றொன்றாக அவர் புரிந்து கொள்கின்றார்கள். புரியுதா? அப்போ குஹன் வேற சொல்லிட்டார், பிலம் புமான் நைவதி யத் கத்வா பில சவர்க்கம் கதோ யதா. ஒரு குகை இருக்கு, அதுலேருந்து வெளியே வர முடியல இல்லையா? சொன்னோம் இல்லையா வாசல் இல்லைன்னு. குகைன்னா பாதாளத்தை அடைந்தவன் திரும்பி வராத மாதிரி இந்த ஜீவன் பரமாத்மாவை அடைஞ்சிட்டோன்னா திரும்ப இந்த பிரபஞ்சத்துக்கு வர்றதில்லை. அந்த பரபிரம்மம் வந்து அவ்வளோ ஒரு ஒளிமயமானவன். அவன் அந்த இந்த பிறவியில இதை தெரிஞ்சுக்கலைன்னா அதுக்கப்புறம் நம்ம இருந்து என்ன பிரயோஜனம்? சரியா? அடுத்து பகுரூபாம் ஸ்ரீயம்னு சொன்னார். நானா ரூபம் ஆத்மனோ புத்தி ஸ்வைரீனிவ குணான்விதா. பகுரூபம் நிறைய வேடங்கள் தாங்கிட்ட பெண்ணுன்னா அது யாரு? நம்மளுடைய புத்தி. புத்தி என்ன பண்ணும்? இந்த தாசிகளை போல பலவிதமான வேடங்களை தாங்கி கொண்டு மயங்கி ரஜஸ்தமசிலேயே அப்படியே வாழ்ந்துன்னு இருக்கோம் நம்ம புத்தி. அதுக்கு என்ன வேணும்? அதுக்கு விவேகம் இருந்தால் மட்டும்தான் நம்மளால அதுலேருந்து வெளியில வர முடியும். சரியா? அடுத்து புமாம்சாம் பும்சச்சலீபதின்னு சொன்னார். அவங்க ஒருத்தன் இருக்கா இந்த தாசியின் இடத்துல ம மயங்குகிறவன் அப்படி அந்த அந்த புத்திங்கிற அந்த தாசியின் இடத்துல இணக்கமா இருக்கிறது யாரு? ஜீவன். அந்த ஜீவன் என்ன பண்ணும்? இந்த புத்தி என்ன சொல்றதோ அதையே அனுபவித்து கொண்டு இருக்கும் இல்லையா? அப்போ அவன் அவனுக்கு அவன் அவன் பண்ற கர்மாவினால ஒரு ஒரு விதமான பயனும் இல்லை. அடுத்து ஒன்று சொன்னார், ஒரு நதி அங்கே ஓடுறதுன்னா நதி உபயதோ வாகாம் வாம். அங்கே வந்து முன்னும் பின்னுமா, முன்னாடியும் பின்னாடியும் ஓடுறதுன்னா எது? மாயை. இது வந்து படைப்பையும் செய்யறது அழிவையும் செய்யறது மாயை. அப்போ அது அந்த பத்தி சொல்றாரு. என்னன்னா மாயைக்கு என்னன்னா காமம் கோபம் அகங்காரங்கிறத வச்சுட்டு வேகமா பாஞ்சு ஓடுறது. அந்த மாயனோட வேகத்துல அப்படி மயங்கி நிற்கிறது. அதுக்கு மேல என்ன ஒண்ணு, நானு நானுன்ற அகம்பாவம் வேற. அந்த மாயை மயக்கத்திலேயே ஆழ்ந்திருந்தேன்னா அந்த கர்மங்கள் செய்வதனால என்ன பயன் அப்படிங்கிற. அடுத்து என்ன சொன்னார்? பஞ்ச பஞ்சாத்புதம் கிரகம்னார். இருபத்தைந்து பொருட்களால் கட்டப்பட்ட கிரகம் வீடுன்னார். அது என்னது? மூல பிரகிருதி, மகது, அகங்காரம், அஞ்சு தன்மாத்திரை, அஞ்சு மகாபூதம், மனசு, ஆஹ் நம்மளுடைய இந்திரியங்கள், அதாவது கர்மேந்திரியம் ஐந்து, ஞானேந்திரியம் அஞ்சு, புருஷன், இதுதான் இருபத்தஞ்சு. இந்த ஆச்சரியமான வீடு. இதனோட அந்தர்யாமியே புருஷன் என்கின்ற சித்து. சரியா? அதை வந்து இந்த இந்த ஜகத்துக்கு இவர் தான் அதிஷ்டாரம், ஆதாரமா இருக்குது. இந்த உண்மையை ஆராய்ஞ்சு அறியாம இந்த சும்மா ஏதோ ஒரு தேகம் எடுத்ததுனால இருக்கிறதுனால பண்றதுனால இருக்கிற கர்மானால என்ன அவசியம் இருக்கு? அது வெறும் வீணான விஷயம். அடுத்து கொச்சித்த ஹம்சம், ஒரு ஹம்சத்தை பத்தி சொன்னார் இல்லையா? ஹம்ச பறவை, அன்னப்பறவை பத்தி. அது என்ன பண்றது? சித்திரகதை, விசித்திரமான கதை.
அன்னப்பறவை பாலையும் தண்ணியும் கலந்தா என்ன பண்ணும்? தண்ணியை விட்டுட்டு பாலை மட்டும் பருகும். அதை மாதிரி பகவானை பற்றி சொல்லுகின்ற அந்த வேதாந்தங்களை எல்லாம் விட்டுட்டு, அதாவது என்ன நம்மளுடைய நம்மளை எது கட்டி போட்டிருக்கு, எது மோட்சத்தை கொடுக்கும், எது சித்து, எது எது அசத்து, எது திருஷ்யம், எது திருக்கு, திருஷ்யம் நான் பார்க்கறது, திருக்கு நான் பார்ப்பவன், அப்படி ஒன்றொன்றாக இருக்கின்ற அந்த விஷயங்களை வந்து பர பிரிச்சு தெரியறது தான் உண்மையான பரபிரம்மம் யாருன்னு இதெல்லாம் பிரிச்சாதான் தெரியும் இல்லையா? இந்த வேதாந்தமே ஒரு பெரிய கதை. வேதாந்த சாஸ்திரத்தை தெரிஞ்சுக்கிறதே விசித்திரமான கதை தான் சித்திரகதம்னாரு இல்லையா? அப்போ அது அந்த இதை தெரிஞ்சுக்கலாம், தெரிஞ்சுக்காம க கர்மங்களை பண்றதுனால என்ன பயன்? அப்புறம் சௌரபவ்யம் ஸ்வயம் பிரம்மம் காலச்சக்கரம் பிரமிஸ் தீக்ஷ்ணம் சர்வம் நிஷ்கர்ய ஜகத்து. சௌரபவ்யம் ஸ்வயம் பிரமிம்னு சொன்னார். அதை கத்தியாலையும் வஜ்ரத்தாலுமான தானே சுழன்று இருக்க சக்கரத்தை சொன்னார். அதுதான் ஒன்பதாவது. அதுல காலம்ங்கிறது சக்கரம், அது பாட்டுக்கு சுத்தின்னு இருக்கும். அது வஜ்ரத்தை போல உறுதியா இருக்கு, கூர்மையா இருக்கு, எல்லாத்தையும் த இழுத்து தான் பக்கத்துல வச்சுட்டு இருக்கு. இதை யாராலும் தடுக்க முடியாது. கர்மங்கள் அப்படியே நம்ம என்ன பண்றோமோ அதனுடைய கர்மங்களுடைய பயன் வந்துட்டு தான் இருக்கும். இப்படி கர்மங்களால் இந்த மாதிரி ஒரு காலம் இருக்கும்போது நிலையில்லாத ஒரு பயனை தருகின்ற கர்மங்களால என்ன பயன்? சோ பிதுராதேசம், பிதுர் ஆதேசம். யாரு பிதுரு? தக்ஷன். தக்ஷனுடைய ஆதேசம் என்ன? பிதுர் ஆதேசம் என்ன? சோ பிதுரா சாஸ்திராய பிதுராதேசம் யோனா வேத நிவர்தகம் கதம் ததனுரூபாய குணவிம்சப்யோ மக்ரமயத்து. அப்போ அப்பாவுடைய ஆதேசம் என்ன? இங்க அவர்கள் பிரஜா உற்பத்தி செய்யணுங்கிறது தான் அவருடைய ஆதேசம். இப்போ இங்க என்ன சொல்றாருன்னா, கர்மங்கள்ல ஒட்டிக்காம இதிலிருந்து வெளிவந்து விடுதலை பெற்று இருப்பதுதானே உண்மையான நிலை. அதை சொல்லிட்டு அவர் சொல்றார், இந்த உண்மை பொருளை இந்த ஹரியஸ்வர்கள் நாரதரை அப்படி சுத்தி வந்து நமஸ்காரம் பண்றாங்களாம். இது விவசித்தா ராஜன்னு ஹரியஸ்வாக ஏகச்சேதசா, ஒரே மனத்தோடு பிரயுஸ்தம் பரிகிரமிய பந்தானம நிவர்த்தனம். சுத்தி வந்து நமஸ்காரம் பண்றா. அப்போ அவர்களுக்கு கிரகஸ்தாசிர தர்மத்தில் அவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. இவ்வளவு அழகா சொல்லிட்டு எப்படி இன்ட்ரெஸ்ட் இருக்கும்? நாரதரும் பரபிரம்மத்துல அழகான இந்த ப பகவானுடைய அந்த ரூபத்தை ம மனதில் நினைத்து கொண்டு அவரும் அங்கிருந்து சஞ்சரிக்காம அவருடைய எய்ம் இப்போ ஃபுல்ஃபில் ஆயிடுது. பிரஜா சிருஷ்டி இவர்கள் விடணும்னு அவர் அழகா உபதேசம் பண்ணார். விடுகதை ரூபத்துல அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். பிரஜா உற்பத்தியிலிருந்து அவர்கள் தன் மனதை விடுவித்து அவர்கள் வந்து துறவு பண்ணிட்டான், துறவுக்கு போயாச்சு. நாசம் நிஷம்ய புத்திராணாம் நாரதாஷீலசாலினாம். இது தக்ஷ பிரஜாபதிக்கு தெரிஞ்சு போயிடுத்து. அவருக்கு ரொம்ப கவலையா போயிடுத்து.
அப்புறம் வந்து பிரம்மதேவர் வந்து தக்ஷனை வந்து சமாதானம் பண்றார். சரி சரி பரவாயில்ல நீ விடு அப்படிங்கும்போது திருப்பியும் புத்திரான ஜனயத்து தக்ஷக சபலாஸ்வான்னு சஹசிரஷக ஆயிரம் பிள்ளைகளை பெற்றுக்கொண்டார் அசிக்னியுடன். அவர்கள் பெயர் என்ன? சபலாஸ்வ சபலாஸ்வர்கள். சபலாஸ்வான்னு ப்ளூரல்ல சொல்ற. அப்போ அவர்கள் வந்து என்ன பண்றா, அவர்கிட்டையும் பிரஜா உற்பத்தி பண்ணணுங்கிறா. நீங்க வந்து தபஸ் இருந்து கொண்டு அதுக்கப்புறம் பிரஜா உற்பத்தி பண்ணணும் சரின்னு சொல்லி அவளும் கிளம்பியாச்சு. அதே நாராயண சரசுக்கு போயாச்சு சபலாஸ்வர். அங்க அவள்லாம் நல்லா குளிச்சுட்டு அவ பாட்டுக்கு ஓம்னு ஓம்காரத்தை உச்சரித்த வண்ணம் அப்படியே தபசு பண்ணிட்டு இருக்கா. சில மாதங்களா எடுத்து அப்பக்ஷாக ஒன்றும் சாப்பிடலை, வாயு போஜனம்தான். பகவானே தியானம் பண்றா ஆராதையன்னு. ஓம் நமோ நாராயணாய புருஷாய மகாத்மனே விஷுத்த சத்வதிஷ்ஞாய மகாஹம்சாய தீமஹின்னுட்டு விஷுத்தமா சுத்தமான ஹிருதயத்தில் வாசம் செய்கின்ற பகவானே அப்படின்னு சொல்லி பகவானை நினைத்து கொண்டு, பரமஹம்ச ரூபியான பகவானை நினைத்து கொண்டு அவர்கள் தியானம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்போ இந்த சபலாஸ்வர்கள் இப்படி மக்களை படைக்க என்ன படைக்க வேண்டும் என்று இவர்கள் சொல்லியிருக்கார், அப்பா சொல்லியிருக்கா பிரஜா உற்பத்தி. இவர்களும் தபசு பண்ணும்போது அங்கேருந்து வந்துட்டார் நாரதர். திருப்பியும் உபேத்திய நாரதக பிராக வா வாச்சக கூட்டானி பூர்வவத்து. கூட்டமா மறைமுகமாக விடுகதையை போல முன்பு போலவே நம்ம ஸ்லோகத்துல பார்த்தோமே ஆறு ஏழு எட்டு ஒன்பது வரை அந்த ஸ்லோகங்களை அது திருப்பியும் சொன்னாராம். தாக்ஷாயனக தக்ஷகுமாரர்களே சம்சுணுதக கேளுங்க, நல்லா கேளுங்க. கதத்தோ நிகமம் மமா நான் சொல்ல போறதே கேளுங்கோ. அன்பிச்சதானுபதி பதவியும் பிராத்ரூணாம் பிராத்ருவத்சலா. உங்களுடைய பிராத்தாலாம் உங்களுடைய அண்ணன்கள் எல்லாம் ஒரு நல்ல வழியே அவர்கள் மேற்கொண்டார்கள். உங்களுக்கு பிராத்ருவத்சலா தானே, உங்களுக்கு அண்ணன்கள் மேல உங்களுக்கு வத்சலம் அன்பு இருக்கு இல்லையா, அந்த வழியிலே நீங்களும் செல்ல வேண்டும் என்று சொன்னார். அப்படி அவருடைய வழியை பின்பற்றி நடக்கிறது தான் நமக்கு உங்களுக்கு உண்மை உன்னதமான விஷயம்னு சொல்லி நாரதர் வந்து உபதேசம் பண்றார். பண்ணிட்டு அங்கேருந்து போயாச்சு. அவர் உபதேசம் பண்ணா சும்மா போகுமோ? நாரதோ மோக தர்ஷனக, அவருடைய எண்ணத்தை கேட்டால் போலே இவர்களுக்கும் அந்த அந்த பிரஜா உற்பத்தியில் அவர்கள் மனம் ஈடுபடவில்லை. அவர்கள் நேராக தபசிருக்க போயிட்டா. ஏதஸ்மின் கால உத்பாதான் பகூன் பஷ்யன் பிரஜாபதி. பிரஜாபதி என்ன தக்ஷ பிரஜா என்னமோ சகுனமெல்லாம் தீய சகுனமெல்லாம் தெரியறது, என்ன என்னமோ கவலையா இருக்கார். புத்திரநாசம் உபாசுனோத்து. அப்போதான் அவர் காதுல விழறதே இந்த விஷயம். புத்திரர்கள்லாம் தபசை மேற்கொள்ள சென் மேற்கொண் மேற்கொள்வதற்காக சென்று விட்டார்கள்னு ரொம்ப கோபம் வருது அவருக்கு. ரோஷா விஸ்புரி தாதரக, ரொம்ப கோபம் வருது. அப்படியே உதடுகளாம் துடிக்க நாரதை பார்த்துட்டு அப்படி பேச ஆரம்பிச்சார். ஆஹோ அசாதோ சாதுனாம், சாது மாதிரி வேஷம் போட்ட அசாது தீயவனே அப்படின்னு கூப்பிடுறார். பிரஜா சிருஷ்டின்னு நான் ஒன்று பண்ணி அவர்களை சொன்னா நீ என்னடான்னா பிக்ஷோர் மார்க்க பிரதர்ஷிதக, நீ வந்து அவர்களுக்கு துறவு நெறியெல்லாம் காமிச்சு கொடுத்துருக்க. அவர்கள் வந்து அவர்களுடைய அந்த வேள்வி கர்மாக்கள் செய்து அவர்கள் எந்த கடனையும் இன்னும் தீர்க்கல. உலகியல் விஷயங்கள்லாம் அவர்கள் இன்னும் ஒன்றும் உலகியலாகவும் அனுபவிக்கல, எந்த சுகமும் கிடைக்கல. இப்படி இருக்கிறச்சே அவர்களை வந்து இந்த பாபம் இந்த மாதிரி இருந்தால் அவர்களுக்கு என்ன எப்படி அவனுக்கு பகவானுடைய மேலுலகம் கிடைக்கும்? இப்படி பாபம் பண்ணிட்டேனே, என்னுடைய ம குழந்தைகளோட மனசெல்லாம் இப்படி கெடுத்துட்டியே, உனக்கு கொஞ்சமான இறக்கம் இருக்கான்னு மதிபித்தரே பாலானாம், என் குழந்தைகளுடைய ம மதியெல்லாம் மாத்திட்டீர்களே அப்படின்னு சொல்லி ரொம்பவுமே திட்டுறார். பாஷதம் மத்தியே சரசிய யசோகா நிரபத்ரபக, வெக்கமில்லாமல் சுற்றி கொண்டிருக்கின்றீர்களேன்னு நாரதரை பார்த்து கண்ணாமின்னான்னு திட்டுறார் தக்ஷ பிரஜாபதி. அது மட்டும் இல்லை, இன்னும் சொல்றார், நீர் என்ன நினைச்சுட்டு இருக்கீர்கள்? நீங்க வந்து ஒரு ஒரு தப்பு பண்ண வச்சுட்டீங்களே, நீங்க வந்து ஏன் அதாவது யாருக்கிட்டையும் பகமையும் பாராட்டாதவர்கள் இந்த பார்ஷதர்கள், பகவானுடைய பார்ஷதர்கள். அப்படிப்பட்டவரான நீங்கள் எனக்கு போய் துரோகம் பண்ணிட்டீங்களே. வைராகியத்தினால தான் இந்த லௌகிக்கத்துலேருந்து வெளியில வரோம் அப்படிங்கிறதும், அன்பினால கட்டப்பட்ட அந்த விஷயத்துலேருந்து வெளியில வர்றதுங்கிறதெல்லாம் நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அது தப்பு. இப்படியே துறவரம் இருந்து இருந்தா போருமா உங்களுக்கு? உங்களுக்கு வைராகியம் கிடைச்சிருமா? அதாவது இவர் சன்னியாசியா இருக்காரே, பிரம்மச்சாரியா இருக்காரே நாரதர், அதனால அப்படி சொல்றார். நாரதர் சாடுகின்றார். இப்போ இப்படி ஒன்றுமே அனுபவிக்காம என் குழந்தைகளை வந்து துறவு செய்ய ஆஹ் நீர் போதனை செய்தீர்களே, இப்படி துறவு பண்ண வச்சுட்டீங்களே, ஆஹ் நான் வந்து அதாவது இல்லற நெறிதான் நல்லதுன்னு நினச்சிட்டு நான் வந்து பிரஜா உற்பத்திக்காக பண்ணிட்டு இருக்கச்சு, ஏதோ போட்டோம் ஒரு தடவை செய்தீர்கள், நான் மன்னிச்சுட்டேன். திருப்பி திருப்பி இப்படி பண்ணா என்ன அர்த்தம்? எனக்கு எப்படி பொறுமையா இருக்க முடியும்? எப்படிப்பட்ட அபராதத்தை பண்ணியிருக்கீங்க? கிருதவானசி துர்மர்ஷம் விப்ரியம் தவ மர்ஷிதம், நீங்க பண்ணது பெரிய தவறு. நீங்க என்ன பண்ணிருக்கீங்க? தந்து கிருத்தன என்ன துவம பத்ரம சரஹ புனக தஸ்மா லோகேஷு தே மூட ந பவேத் பிரமத பதம். மூட யாரு? நாரதரை சொல்றார் தக்ஷ பிரஜா, மூட்டனே, புத்தியே இல்லையா உங்களுக்கு? இப்படியே இருக்கீங்களே, என்னை வந்து அப்படியே வேரோட பிடுங்கிட்டீங்களே, என்னுடைய வம்சம் எப்படி வளரும் இப்போ? தஸ்மா லோகேஷு தே மூட ந பவேத் பிரமதஹ பதம், உமக்கென்று ஒரு பதம் இருப்பிடம் இருக்காது.
நீ இப்படியே சுற்றி திரிய வேண்டும், உமக்கென்று ஒரு இடம் இருக்காதுன்னு சபிக்கிறார் தக்ஷ பிரஜாபதி நாரதர். அப்போ நாற்பத்தி நாலாவது ஸ்லோகத்துல ஸ்ரீசுகர் சொல்றார், பரீட்சித்து இப்படி நாரதர் வந்து இது கேட்ட உடனே அவர் என்ன தெரியுமா சொன்னார்? சாத்து அப்படின்னாராம். சாத்து சம்மதக, சாத்துன்னா சரின்னு அர்த்தம், சரி சரி அப்படின்னு அர்த்தம். அப்ப இதுல சொல்றார், சாது சாத்துன்னு சொல்றா, ஒருத்தர் பழிச்சா கூட சாபத்தை ஏற்றுக்கொண்டு கூட அது சரி நல்லதுன்னு சொல்லி ஏத்துன்ட்டார். இது யாருக்கு இலக்கணம் தெரியுமா? யாருக்கு இது இந்த கேரக்டரிஸ்டிக் இருக்கும் தெரியுமா? ஏதாவான் சாது வாதோஹி திதிக்ஷேதேஸ்வர ஸ்வயம். அவர்களுக்கு வந்து பொறுமை. இதுக்கு வந்து அவர் அவர் கர்ஸ் பண்ணிட்டார், திருப்பி சபிக்கிறதுக்கோ இல்லை திருப்பி ஏதாவது பேசுறதுக்கோ ரொம்ப நாள் ஆகாது. ஆனாலும் தனக்கு திறமையும் அந்த கெப்பாசிட்டி இருந்தால் கூட அதை வந்து ரிட்டாலியேட் பண்ணாமல் சரி சரி சாது சரி சரி ஓகே நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அது அவருடைய பண்பு, நாரதருடைய பண்புன்னு சொல்லி முடிக்கிறார் ஐந்தாவது அத்தியாயத்தை.
हरिः ओम्। अथ षष्ठस्कन्धे पञ्चमोऽध्यायः। श्रीशुक उवाच। तस्यां स पाञ्चजन्यां वै विष्णुमायापबृंहितः हर्यश्वसंज्ञानयुतं पुत्रान् अजनयद् विभुः। अपृथक् धर्मशीलास्ते सर्वे दाक्षायणा नृप। पित्रा प्रोक्तः प्रजा सर्गे प्रदीचिं प्रययोर्दिशं। तत्र नारायणः सरः तीर्थं सिन्धुसमुद्रयोः सङ्गमो यत्र सुमहन् मुनिसिद्धनिषेवितं। तदुपस्पर्शनादेव विनिर्धूतमलाशयाः धर्मे पारमहंसे च प्रोत्पन्नमदयोऽप्युत। तेभिरे तप एवोग्रं पित्रादेश आदेशेन यन्त्रिताः प्रजा विवृत्तये यत्तान् देवर्षि देवर्षिस्तान् तदर्शः। उवाच चादहर्यश्वा कथं स्रक्ष्यत वै प्रजाः अदृष्ट्वान्धं भुवो यूयं बालिशापदपालकाः। तदैकपुरुषं राष्ट्रं बिलं च अदृष्टनिर्गमं बहुरूपां श्रियां चापि पुमांसं पुंशलीपति। नदीमुपयदेवतो वाहां पञ्च पञ्चाद्भुतं गृहं क्वचित् हंसं चित्रकथं शौरभव्यं स्वयं भ्रमिं। कथं स्वपितरादेशम् अविद्वांसो विपश्चितः अनुरूपम् अविज्ञाय अहो सर्गं करिष्यत। श्री उवाच तन्निशं यात हर्यश्वा औत्पत्तिकमनीषया वाचक्कूटं तु देवर्षेः स्वयं विमंश विममृषुर्धिया। भोः क्षेत्रं जीवसंज्ञं यदनादिनिजबन्धनम् अदृष्ट्वा तस्य निर्वाणं किमसत्कर्मभिर्भवेत्। एक एवेश्वरस्तुर्यो भगवान् स्वाश्रयः परः तम् अदृष्ट्वा भवं पुंसः किमसत्कर्मभिर्भवेत्। पुमान्नैवैति यत्कद्वा विलस्वर्गकं स्वर्गं गतो यथा प्रत्यग्धामावितैः किमसत्कर्मभिर्भवेत्। नानारूपात्मनो बुद्धिः स्वैरिणीव गुणान्विता तन्निष्ठाम् अगतस्येह किमसत्कर्मभिर्भवेत्। तत्सङ्गभ्रंशितैश्वर्यं संसरन्तं कुभार्यवत् तद्गति अभूतस्येह किमसत्कर्मभिर्भवेत्। सृष्टयभ्ययकरी माया वेलाकूलान्तवेगितां मत्तस्य तामविज्ञस्य किमसत्कर्मभिर्भवेत्। पञ्चविंशतितत्त्वानां पुरुष अद्भुतदर्पणम् अध्यात्मम् अबुधस्येह किमसत्कर्मभिर्भवेत्। ऐश्वरं शास्त्रमुत्सृज्य बन्धमोक्षानुदर्शनं विविक्तपदमज्ञाय किमसत्कर्मभिर्भवेत्। कालचक्रं भ्रमिस्तीक्ष्णं सर्वं निष्कर्य यञ्जगत् स्वतन्त्रम् अभूतस्येह किमसत्कर्मभिर्भवेत्। शास्त्रस्य पितुरादेशं यो न वेद निवर्तकं कथं तदनुरूपाय गुणविश्रम्प्युपक्रमेत्। इति व्यवसिता राजन् हर्यश्वा एकचेतसः प्रययुस्तं परिक्रम्य पन्थानम् अनिवर्धनं। स्वरब्रह्मणि निर्बाध ऋषिकेशपदाम्बुजे अकण्ठं चित्तमावेश्य लोकान् अनुचरन् मुनिः। नाशं निशम्य पुत्राणां नारदाचीलशालिनाम् अन्वदप्यदकशोचन् सुप्रजास्त्वं शुचां पदम्। स भूयः पाञ्चजन्यायाम् अजेन परिसान्त्वितः पुत्रान् अजनयद्दक्षः शबलाश्वान् सहस्रशः। तेऽपि पित्रा समादिष्टाः प्रजासर्गे धृतव्रताः नारायण सरो जग्मुर्यत्र सिद्धाः स्वपूर्वजाः। तदुपस्पर्शनादेव विनिर्दूतमलाशया जपन्तो ब्रह्म परमं ते भुस्ते अत्र महत्तपः। अपक्षाः कतिचिन्मासान् कतिचित् वायुभोजनाः आराधयन् मन्त्रमिमम् अभ्यस्यन्त इटस्पतिम्। ॐ नमो नारायणाय पुरुषाय महात्मने विशुद्धसत्त्व सत्त्वज्ञाय महाहंसाय धीमहि। इति तानपि राजेन्द्र प्रतिसर्गधियो मुनिः उपेत्य नारदप्राह वाचःकूटानि पूर्ववत्। द्राक्षायणाः संशृणुत गततो निर्गमं मम अन्विच्छ तानुपदवीं भ्रातॄणां भ्रातृवत्सलाः। भ्रातॄणां प्रायणं भ्राता यो अनुतिष्ठति धर्मवित् स पुण्यबन्धुः पुरुषो मरुद्भिः सह मोदते। एतावदुक्त्वा प्रययौ नारदो अमोघदर्शनः तेऽपि च अन्वगमन्मार्गं भ्रातॄणे भ्रातॄणामेव मारिष। सत्रे सत्रीचीनं प्रतीचीनं परस्यानुपदं गताः नाद्यापि ते निवर्तन्ते पश्चिमायामिनीरिव। एतस्मिन् काल उत्पादान् बहून् पश्यन् प्रजापतिः पूर्ववन्नारदकृतं पुत्रनाशमुपाशृणोत्। चक्रोध नारदायासौ पुत्रशोकविमूर्छितः देवर्षिमुपलभ्याह रोषात् विस्फुरिताधरः। दक्षोवाच अहो असाधो साधूनां साधुलिङ्केन नस्त्वया असात्वकार्यपर्भकानां भिक्षोर्मार्गप्रदर्शितः। गुणैस्त्रिभिरमुक्तानाम् अमीमांसितकर्मणां विघातश्रेयसः पाप लोकयोरुभयोः कृतः। एवं त्वं निरनुक्रोशो बालानामधिभेत् हरेः पार्षदमध्ये चरसि यशोहानिरपत्रपः। ननु भागवता नित्यं बोधानुग्रहकातराः ऋते त्वां सौहृदग्नं वै वैरङ्गरमयि वैरङ्गरमवैरिणां नेतं पुंसां विरागः स्यात् त्वया केवलिना मृषा मन्यसे यत्युपशमं स्नेह पाशनिगृन्दनं नानुभूय न जानाति पुमान् विषयतीक्ष्णतां निर्विद्येत स्वयं तस्मान् न तदा भिन्नदीपरैः। यन्नस्त्वं कर्मसन्तानां साधूनां गृहमेधिनां कृतवानसि दुर्मर्षं विप्रियं तव मर्षितं तन्दुकृन्दनयन्नस्त्वम् अभद्रम् अचरः पुनः तस्माल्लोकेषु ते मूढ न भवेत् प्रमदः पतम्।
श्रीशुकोवाच प्रतिजग्राह तद्भाडं नारदः साधु सम्मदः एतावान् साधुवातो हि तिदीक्षेदेश्वरः स्वयं. श्रीहरये नमः. श्रीहरये नमः. श्रीहरये नमः. गोपिका जीवनस्मरणं गोविन्द गोविन्द. सद्गुरु महाराज की जय.